வணக்கம். shaek mujibar rahmaan வீடு தீ வைக்கப்பட்டதை பற்றி இக்காணொலியில் காண்போம். நாம் அனைவருக்கும் shaek mujibar rahmaan யார் என்று தெரியும். shaek mujibar rahmaan வங்கதேசத்தில் முன்னாள் பிரதமராக பதவி வகித்தவர். இவர் 1970இல் பாகிஸ்தானில் நடந்த பொது தேர்தலில் வெற்றி பெற்று கிழக்கு பாகிஸ்தானில் அனைத்து இடங்களையும் கைப்பற்றினார். இந்த கிழக்கு பாகிஸ்தான் தான் இன்று வங்கதேசம் என அறியப்படுகிறது. அவர் பிரதமராக இருக்கும் பொழுதே வங்கதேச இராணுவ வீரர்களால் படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலையில் அவரது குடும்பம் அனைத்தும் அழிந்தது, அவரது மகளை தவிர. அவரது மகள் ஷேக் ஹசீனா அப்பொழுது வெளிநாடு சென்றிருந்தார். தொடர்ந்து 6 வருடங்கள் அங்கேயே இருந்தார். 6 வருடங்கள் கழித்து வங்கதேசத்திற்கு திரும்பி வந்த ஷேக் ஹசீனா வங்கதேசத்தின் பிரதமராக பதவி பெற்றார். தொடர்ந்து 15 வருடங்கள் சிறப்பாக பணியாற்றி வந்தார். வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி நடந்த மாணவர்கள் போராட்டத்தில் மிக பெரும் வன்முறை வெடித்ததன் காரணமாக பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்ததுடன் இந்தியாவிடம் தஞ்சம் புகுந்தார். ஷேக் ஹசீனா இவ்வாறு செய்ததன் காரணமாக முகமது யூனஸ் வங்கதேசத்தின் இடைக்கால தலைவராக பொறுப்பேற்று வந்தார். ஷேக் ஹசீனா வங்கதேசத்தை விட்டு வெளியேறி 6 மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் அங்கு நடைபெறும் வன்முறை தொடர்பான 150க்கும் மேலான வழக்குகள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அவாமி லீக் அரசாங்கத்திற்கு எதிராக இனப்படுகொலை, மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் என டாக்காவின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் அதன் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு ஷேக் ஹசீனாவின் மீது அதிகப்படியான வழக்குகள் உள்ளதை அடுத்து அவரை விசாரிக்க வேண்டும் என வங்கதேச இடைக்கால அரசு கூறி வருகிறது. மேலும் நீதிமன்றங்களில் அவருக்கு எதிரான கைது வாரண்டுகளையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிடம் தஞ்சமடைந்த ஷேக் ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்கும்படி வங்கதேச அரசு இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்து வருகிறது. இந்நிலையில் வங்கதேசத்தின் பொது தேர்தலானது இந்த ஆண்டின் இறுதியிலோ அல்லது அடுத்த ஆண்டின் தொடக்கத்திலோ நடைபெறலாம் என்ற சூழல் நிலவி வருகிறது. இந்த தேர்தலில் அவாமி லீக் கட்சி அனுமதிக்கப்பட மாட்டாது என்று அவ்வரசு கூறியுள்ளது. இந்நிலையில் ஷேக் ஹசீனா ஆன்லைன் மூலம் பேசுவதற்கு அவாமி லீக்கின் தற்போதைய மாணவர் பிரிவான சத்ரா லீக் ஏற்பாடு செய்திருந்த நிலையில் நேற்றிரவு ஷேக் ஹசீனா உரையாற்றுவார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஷேக் ஹசீனா ஆன்லைனில் உரையாற்றி இருப்பதை அறிந்த போராட்டக் குழுவினர் டாக்காவில் உள்ள அவரது வீட்டை தீ வைத்ததுடன் ஷேக் முஜிபர் ரஹ்மானின் உருவப்படத்தையும் மரக்கட்டை மற்றும் கடப்பாறை கொண்டு சேதப்படுத்தியுள்ளனர். இந்நிகழ்வை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி.